நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பதவியேற்பு நிகழ்வை அடுத்து வாக்களித்த பேருவளை மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விசேட கூட்டம் ஒன்று பேருவளை சீனங்கோட்டை நௌஃபர் மாவட்டத்தில் 23ஆம் திகதி இரவு நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் சீனங்கோட்டை பகுதி முக்கியஸ்தர் மஃபாசின் அசாஹிரின் இல்லத்தில் இக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேருவளை நகரசபை முன்னாள் உறுப்பினரும் தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட முக்கியஸ்தருமான அல்ஹாஜ் அரூஸ் அசாத், ரம்ஜான் சிஹாப்தீன், ஜீவன் சம்பத் மற்றும் கெனத் ஆசிரியர் உட்பட இக்கூட்டத்தில் பலரும் இங்கு உரையாற்றினர். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காவை ஜனாதிபதி கதிரையில் அமர்த்த வாக்களித்த பேருவளை வாழ் மக்களுக்கு இதன்போது நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. பேருவளை தொகுதியில் சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்கள் எல்லா வேற்றுமைகளையும் மறந்து தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்காக எம்மோடு கைகோர்த்து செயல்பட்டனர். சிறந்த ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்காகவும் உயர்ந்த அரசியல் கலாச்சாரம் ஒன்றை தோற்றுவிப்பதற்காக வேண்டி நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தியோடு கைகோர்த்தனர். இந்த தேர்தலில் ஒத்துழைத்ததை விட எதிர்வரும் பொது தேர்தலில் பல மடங்கு ஒத்துழைப்பை நாம் மக்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து தாய்நாட்டை கட்டியெழுப்ப அணி திரள்வோம். பேருவளை நகரசபை முஸ்லிம் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தார்கள். சிங்கள, தமிழ் சகோதரர்களும் வாக்களித்தார்கள். எல்லா வேற்றுமைகளை மறந்து ஒன்றாய் கைகோர்த்து சகோதரர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கூடிய வாக்குகளை பெற்றுக் கொடுத்தமை குறித்து நன்றியுடன் ஞாபகப்படுத்துகிறோம். இரவு பகல் பாராது தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டவர்கள், வாக்களித்தவர்கள் அனைவரையும் நாம் ஒருபோதும் மறக்க மாட்டோம். இங்கு உரையாற்றிய அரூஸ் அசாத் தெரிவித்தார். நாட்டின் புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்றை உருவாக்குவோம். வீழ்ந்துள்ள தாய் நாட்டை கட்டியெழுப்புவதற்காகவும் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் சகோதரர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தெளிவான ஆணையை பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். மக்கள் வழங்கியுள்ள மிக தெளிவான ஆணையின் மூலம் சிறந்த அரசியல் கலாச்சாரம் ஒன்றை உருவாக்கி மக்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்போம். நாட்டு மக்கள் ஜனாதிபதியின் கரத்தை பலப்படுத்தி பயணத்தை முன்னெடுக்க ஒத்துழைக்க வேண்டும். பேருவளை தொகுதியை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியமையானது ஒரு வரலாற்று சாதனையாகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கூட்டம் இறுதியில் பங்கு பற்றியவர்கள் கைகொடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் BM Mukhtar.
மற்ற ஒரு அரசாங்கத்தை நிறுவுவதன் மூலம்தான் எமக்கு எமது இலக்கை அடைய முடியும். எனவே பின்னால் வருகின்ற தேர்தல்களில் எமக்கு அனைவரும் ஒன்றாக இருந்து மீண்டும் எமது பேருவளை பிரதேசத்திலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அறுபது இன்ஷா அல்லாஹ் நாம் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். இந்த இடத்தில் எமக்கு தெரியும், பேருவளை பிரதேசத்திலே அதிகமான வாக்குகள் என்பிபிக்கு போட்டாலும் இன்னும் அதிகமான மக்கள் ஒரு சில விஷம கருத்துக்களை நம்பி ஏமாந்தார்கள். அது மிகவும் கவலைக்குரிய விஷயம். ஏனென்றால் பச்சை பொறிகளை
அனுசரணை.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbat.lk@gmail.com.